Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, என்னோட ஈவினிங் டைம் ரொட்டீன் vlog பார்க்கலாம் வாங்க. நான் ஈவினிங் டைமில் அந்தளவுக்கு வீடியோ எடுத்து போஸ்ட் பண்ணதே இல்லை. ஸோ நான் வந்து இந்த vlog ஃபுல்லாக ஆஃப்டர்நூனுக்கு மேலே நான் வந்து வீட்டில் என்னென்னலாம் வேலை பண்ணுறேன், பசங்களுக்கு என்ன பண்ணுறேன் அப்படின்றத ஒரு vlog மாதிரி நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. தொடர்ந்து உங்களோட ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆதவ் ஸ்கூல் போயிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு பன்னெண்டரை போலலாம் வந்துடுவான். அதுக்கப்புறமா அவனை வந்து கொஞ்சம் கை காலெல்லாம் கழுவி விட்டுட்டு சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் நேரம் வந்து ஹோம் ஒர்க்கு அந்த மாதிரி பண்ண வச்சு படிக்கிறதுக்கு சொல்லி கொடுப்பேன். நம்மளாம் படிக்கும்போது பார்த்திங்கன்னா நமக்கு யாரும் உட்காந்து ஹோம் ஒர்க்கெல்லாம் சொல்லிக் கொடுப்பா, எல்லாமே நம்ம செல்ஃப் லேர்னிங் மாதிரி தான் படித்தோம்.
A B C D E F G
ம் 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 ம்
H I J K L M.
ம் ம் ம். ஆனால் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா டெய்லி ஹோம் ஒர்க்கு, ஆக்டிவிட்டீஸ் அது இதுன்னு சொல்லிட்டு சிஸ்டமே மாறிடுச்சு. ஸோ சொல்லிக் கொடுக்குறது நமக்கு நல்லது தானே. இப்போதைக்கு நான் ஆதவுக்கு ஏபிசிடி நம்பர்ஸ் இதெல்லாமே வந்து எழுத வச்சிட்ருக்கேன். ஏன்னா இப்போதைக்கு அது அவங்களுக்கு தெரிஞ்சால் போதும். ஒரு சில வேர்ட்ஸு, இங்கிலீஷ் வேர்ட்ஸ் இதெல்லாமே சொல்லி கொடுத்து டீச் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ வந்து நல்லாவே எழுத ஆரம்பிச்சிட்டான். ஏபிசிடி வந்து ஃபுல்லாகவே வந்து எழுத அவனாகவே எழுதிடுவான். அதே மாதிரி நம்பர்ஸுமே ஹண்ட்ரட் வரை வந்து சொல்லிடுவான். ஃபிஃப்டி வரைக்கும் எழுதியிருக்கான். அப்புறம் எழுதுடா அப்படின்னு சொன்னேன். அப்புறம் அவனுக்கு கான்சன்ட்ரேஷன் விளையாடுறதுக்கு வந்து போயிடுச்சு. ஏன்னா பசங்களை உட்கார வச்சு நம்ம கண்டினியூஸாக வந்து எழுத வைக்கிறதுன்றது ஒரு சேலஞ்சிங்கான ஒரு விஷயந்தான். அதுவும் ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு இந்த ஏபிசிடியும் அந்த ஐம்பது வரைக்கும் எழுதுறதுக்கே. சரி ஓகே அடுத்து விளையாடட்டும், அப்புறம் அப்புறமா நைட்டு போல் சொல்லி கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கிச்சன் சைடு வந்துட்டேன் வேலை பார்க்குறதுக்கு. சரி சிறுதானிய இட்லி, அதாவது சிறுதானியங்கள்லாம் சேர்த்து இட்லி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மில்லட்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுருந்தேன். இது வந்து என்னென்ன மில்லட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஐ ஐந்து வகையான திணைகள் இருக்கும் பார்த்தீங்களா? கேழ்வரகு, சாமை, திணை, குதிரைவாலி, கம்பு, சோளம், அந்த மாதிரியான அந்த திணைகள் தான் நான் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதில் வந்து நான் கருப்புளுந்து போட்டு தான் செய்ய போகிறேன். அரிசி எதுவுமே சேர்க்காம அஞ்சு வகையான தானியங்கள், உளுந்து, அதுக்கப்புறமா வெந்தயம். இந்த தானியங்கள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு கப்பில் முக்கால் கப் எடுத்திருக்கேன். கருப்புளுந்து மட்டும் அரை கப் எடுத்திருக்கேன். உளுந்து மட்டும், அதாவது வெந்தயம் மட்டும் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். ஸோ அதிகமாக அந்த வெயிட் லாஸில் இருக்கிறனால மில்லட்ஸ் தான் வந்து அதிகமாக சாப்பிட்றது. ஸோ அதனால் ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு அதை வந்து நல்லா கழுவி எடுத்துடணுங்க. அதில் தூசு, மண், கல் இந்த மாதிரிலாம் இருக்கும். அதனால் எப்படி ஒரு அஞ்சாறு டைமாவது இதை வந்து வாஷ் பண்ணிடணும். பார்த்திங்களா எவ்வளோ வந்து த தூசாக இருக்குது. அந்த அதனால் வந்து இதை நல்லா வாஷ் பண்ணிடணும். கருப்பு உளுந்தில் வந்து ஒரு சில பேர் கேட்டிருந்தீங்க, அந்த தோலை வந்து எடுத்துடணுமா ஊற வச்சு அப்படின்னு சொல்லிட்டு. தோலை எடுக்கக்கூடாதுங்க. அந்த கருப்பு உளுந்தில் அந்த தோல் தான் பார்த்திங்கன்னா சத்தே. அதில் வந்து அந்தளவுக்கு சத்துக்கள் இருக்குது. நம்ம தான் இப்போ வந்து இட்லி நல்லா வெள்ளையாக வரணும் அப்படின்றதுக்காக அந்த தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிடுறது. ஆனால் ரிமூவ் பண்ணி மார்க்கெட்டில் விற்கிறாங்க. ஆனால் எதுவுமே வந்து தோலை எடுக்காமல் இந்த மாதிரி அது தோலோடு சேர்த்து சாப்பிட்றதாங்க சத்து. ஸோ அதனால் தோலெல்லாம் எடுக்க வேண்டாம், அப்படியே வந்து அரைச்சிட வேண்டியதான். அதை வந்து நான் ஊற வச்சுட்டேன். ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நைட்டுக்கு சாப்பாடு செய்யலான்னு சொல்லிட்டு என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். சரி சப்பாத்தியே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து அந்த இது பூசணிக்காய், மஞ்சள் பூசணிக்காய் கொஞ்சம் இருந்தது, அதை துருவி போட்டு சப்பாத்தி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். சப்பாத்திக்கு சைடிஷாக வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை காராமணி பயிர் இருக்குது பார்த்திங்களா, அது வந்து ஊற வச்சுருந்தேன். அது வந்து ஒரு ஒரு மணி நேரத்துலேயே டக்குன்னு ஊறிடும். ஸோ அதனால் வந்து அப்போ தான் ஊற வச்சுருந்தேன் நான். அதுக்கு வந்து படிப்பு சொல்லி கொடுக்குறதுக்கு முன்னாடி அது டக்குன்னு ஊறிடுச்சு. அதை வச்சு ஒரு குருமா மாதிரி பண்ணிடலான்னு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். நார்மலாக சப்பாத்தி பண்ணுறதுக்கு இந்த மாதிரி காய்கறிகள் சேர்த்து பண்ணும்போது நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஆல்ரெடி ஒரு வீடியோவில் கூட ஷேர் பண்ணியிருந்தேன், இந்த மஞ்சள் பூசணிக்காய் சப்பாத்தி வந்து போட்டிருந்தேன். நிறைய பேர் நானும் ட்ரை பண்ணுறேன்னு சொல்லியிருந்தீங்க. உண்மையாக ட்ரை பண்ணுங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. என் பசங்களுமே பார்த்திங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க. ஏன்னா அந்த பூசணிக்காயிலேயே ஆல்ரெடி வந்து அந்த ஸ்வீட்டு இருக்கும், அந்த கொஞ்சம் காய் கொஞ்சம் இனிப்பாக தானே இருக்கும். ஸோ அதனால் அந்த சப்பாத்தி வந்து நல்லா இருந்தது. ஸோ நான் அதை தான் வந்து நிறையாவே பண்ணி வச்சுருந்தேன். ஏன்னா அடுத்த நாளும் இது வந்து கெட்டு போகாது, நம்ம நைட்டு செஞ்சு காலையிலே கூட சாப்பிட்டுக்கலாம். அதனால் நிறையாவே நான் செஞ்சேன், காலையிலையும் பசங்களுக்கு கொடுக்கலான்னு சொல்லிட்டு. ஆனால் தண்ணி வந்து ரொம்ப கம்மியாக சேர்த்து பிசையணும். ஏன்னா அந்த பூசணிக்காயிலே பார்த்திங்கன்னா அந்த நீர் சத்து இருக்கும். அதனால் வந்துட்டு நிறைய தண்ணி ஊற்றுனீங்கன்னா ரொம்ப பிசு பிசுன்னு போயிடும். ஸோ லைட்டாக தண்ணி ஊற்றி அதை பிசைஞ்சிடலாம். உப்பு மட்டும் போட்டு தான் பிசையணும், ஆயிலெலாம் சேர்க்க தேவையில்லை. அது நல்லா சாஃப்டாகவே வரும். எல்லா மாவுமே பிசைஞ்சு வச்சுட்டேன். அதை ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ரெஸ்ட்டில் இருக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம வந்து குருமா பண்ண ஆரம்பிச்சிடலாம். வெள்ளை காராமணி வந்து நான் வந்து ஊற வச்சுருந்தேன்ல, அதை வச்சு தான் குருமா பண்ண போகிறேன். அது கூட ஒரு உருளைக்கிழங்கு சேர்த்துக்க போகிறேன். வெள்ளை காராமணி மட்டும் இல்லை, இது கூட வந்து கருப்பு சுண்டல், வெள்ளை சுண்டல், பட்டாணி, இந்த மாதிரி எந்த பயிர் வகைகள், பச்சை பயிறு இதில் கூட பண்ணலாம். ஸோ எல்லாமே வந்து நல்லா தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நல்ல ஹெல்தி, நிறைய ப்ரோட்டீன் இருக்குது. வெஜிடேரியனாக இருக்கிறவங்க இந்த மாதிரி பயிர் வகைகள் வந்து ட்ரை பண்ணலாம். குக்கரில் தான் நான் பண்ண போகிறேன். குக்கரில் வந்து நல்லெண்ணெய் வந்து சேர்த்துருக்கேன் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. அப்புறம் சோம்பு, பட்டை, கிராம்புலாம் சேர்ப்போம்ல, பிரியாணி ஸ்பைசஸ் அதெல்லாம் வந்து சேர்த்துருக்கேன். ஏலக்காய் அதெல்லாமே வந்து சேர்த்துருக்கேன். கிராம்பு வந்து ஒரு நாலஞ்சு எக்ஸ்ட்ராவே போட்டுக்கிருவேன், அது நல்லா மணமாக இருக்கும். அப்புறம் ஒரு வெங்காயம், வெள்ளை வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன். அது வந்து நல்லா வேகணும். இதில் வந்து கொத்தமல்லி, புதினா இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். என்கிட்ட இல்லாதனால நான் கருவேப்பிலை தான் சேர்த்துருக்கேன். காய்கறி வாங்க போகலை, ஒரு வாரத்துக்கு மேலேயே ஆகிடுச்சு. இந்த வீக்கில் தான் போய் வாங்கணும். ஸோ கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு நல்லா வந்து அதை வதக்கி விட்டுடலாம். இப்போ ஓரளவுக்கு வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா ஒரு ரெண்டு தக்காளி பழம் வந்து நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு மட்டும் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் வந்து நிறைய நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூட வந்து தேங்காய், சீரகம், சோம்பு, பூண்டு, கொஞ்சம் இஞ்சி இதெல்லாம் அரைச்சி வந்து சேர்த்து பண்ண போகிறோம். ஏன்னா தேங்காய் போட்டால் தான் வந்து பார்த்திங்கன்னா குருமா வந்து நல்ல திக்கான கன்சிஸ்டன்சியில் இருக்கும் சப்பாத்தியோட வச்சு சாப்பிட்றதுக்கு. ஸோ இப்போ வந்து தக்காளி வந்து நல்லா மசிய வெந்துருச்சு. இந்த டைமில் நம்ம வந்து ஊற வச்சுருக்க காராமணி வந்து சேர்த்துக்கலாம். தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்துட்டு உருளைக்கிழங்கு வந்து ஒன்று ரெண்டு இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். என்கிட்ட ஒரு உருளைக்கிழங்கு தான் இருந்தது, அதனால் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பு. இதில் மசாலான்னு பார்த்தா மஞ்சள் பொடி, அதுக்கப்புறமா மிளகு பொடி, சிக்கன் மசாலா, கரம் மசாலா, கொஞ்சம் மிளகா பொடி இதெல்லாமே வந்து சேர்த்துருக்கேன். மிளகா பொடி வந்து கம்மியாக சேர்த்துட்டு மிளகு பொடி அதிகமாக சேர்த்துக்கோங்க. டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், ஹெல்த்தியும் கூட. அப்போ நல்லா அதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அந்த மசாலா, அந்த பயறு எல்லாத்தையுமே வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேங்காய், சீரகம், சோம்பு, அப்புறம் ஒரு ரெண்டு பல் பூண்டு, கொஞ்சம் இஞ்சி, கொஞ்சம் கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். முந்திரியும் சேர்த்துக்கலாம், நான் முந்திரி போட மறந்துட்டேன். ஸோ அதை வந்து சேர்த்துட்டு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு ஒரு அஞ்சு விசில் வச்சோம்னா நல்லா அந்த பயிரும் வெந்துடும். அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கும் நல்லா வந்து வெந்துடும், மசிய நல்லா வெந்துடும். ஸோ அதை வந்து நான் வந்து அப்படியே அடுப்பை தூக்கி சாரி குக்கரை தூக்கி அந்த இன்னொரு அடுப்பில் வந்து வச்சுட்டு அதுக்கப்புறமா சப்பாத்தி செய்ய ஆரம்பிச்சிட்டேன். நம்ம சப்பாத்தி செஞ்சோம்னு வைங்களேன், செம்மையாக வேர்த்து ஊற்றிருங்க. ஏன்னா ரொம்ப நேரம் அந்த அடுப்புக்கிட்டே நிற்போமா, அப்படியே கை கால் எல்லாமே அப்படியே வேர்த்து ஊற்றிட்டு இருக்கும். சப்பாத்தி செஞ்சால் மட்டும் இல்லை, கிச்சனில் வந்து நம்ம அதிகமாக நிற்கும் போது பயங்கரமாக வேர்க்கும். ஏன்னா ஹீட்டு தானே, அடுப்பும் ஹீட்டு, அதுக்கப்புறம் புருணை கிளைமேட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஹீட்டு தான். அது மட்டும் இல்லாமல் சப்பாத்தி செய்யும்போது இந்த பசங்க ஓடியாந்துருவாங்க மாவுக்கு, மாவு வச்சு விளையாடுறதுக்கு. நான் நார்மலாக மாவு வந்து டைட்டாக பிணைஞ்சிருந்தேன்னா எடுத்து கொடுப்பேன், ஏன்னா அதை வச்சு ஏதாவது பொம்மை செஞ்சுட்ருப்பாங்கன்னு. ஆனால் இந்த பம்கின் சப்பாத்தி வந்து மாவு வந்து கொஞ்சம் இதாக தான் இருக்கும், கொல கொலன்னு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ அது கொடுத்தோம்னா அவங்க வந்து ஒழுங்காக வந்து விளையாட மாட்டாங்க. சோபா, தரை, கை கால் எல்லாத்தையும் பிசு பிசுன்னு ஓட்டிகிட்டு இருப்பாங்க. அதனால நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன்னா ரெண்டு பேரும் கோவமாக வந்து கிளம்பிட்டாங்க. அவங்க அப்பாவை போய் கூட்டிகிட்டு வரானுங்க, இது வாங்கி தர சொல்லி. அவங்க அப்பா வந்து கொடுத்தா என்ன மாவு அப்படின்னு சொல்லி கேட்டாரா. அப்புறம் நான் சொன்னேன், மாவு கொடுக்குறது பெரிய விஷயம் இல்லை, அது அவங்க எல்லா இடத்துலையும் போய் அதை அப்பி வச்சுருவாங்க, அந்த மாவு ரொம்ப பிசு பிசுன்னு இருக்குது அப்படின்னு சொன்னோடனே, அதை க்ளீன் பண்ணிக்கிற வேண்டியதானே, அதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டார். அப்போ நான் சொன்னேன், சரி நான் கொடுக்குறேன், அவன் ஏதாவது பண்ணாங்க பண்ணாங்கன்னா நீங்கள் க்ளீன் பண்ணுங்கள், அதனால அதனால என்ன இருக்குது அப்படின்னு நான் சொன்ன உடனே, உனக்கு வீட்டு வேலை பார்க்குறதுக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொல்லு அப்படின்னு. அப்படி இல்லைங்க, ஆல்ரெடி வேலை அவ்வளோ க வேலை கிடக்கு கிச்சனில், இதில் இவங்க ஏதாவது பண்ணி வச்சுட்டாங்கன்னா அதை யார் க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கிறது? அதுவும் நம்ம சொந்த வீடாக இருந்தால் கூட பரவாயில்ல, நம்ம வாடகைக்கு தான் இருக்கோம். ஸோ அங்கே ஏதாவது சோபாவில் ஏதாவது பண்ணி வச்சுட்டாங்கன்னா அப்போ போகையில் நீங்கள் தான் வந்து செலவு பண்ணணும் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னோன்னா அவர் போயிட்டார் பேசாமல். ஏன்னா அவங்க ஈஸியாக சொல்லிவிடுவாங்க, அதை பண்ணலாம், அந்த வேலை பண்ணிக்கிறலாம், பசங்க தானே விளையாடட்டும், இது பண்ணட்டும். ஆனால் அதை நம்ம சுத்தம் பண்ணையில் தாங்க தெரியும் நம்ம அதோட வேலை கஷ்டன்றது அப்படின்ட்டு. அப்புறம் ஃபைனலாக வந்து குருமாவும் ரெடி பண்ணிட்டேன். அப்புறம் பூசணிக்காய் சப்பாத்தி எல்லாத்தையும் ஒரு வழியாக சுட்டு முடிச்சாச்சு. டைம் ஏழு மணி ஆயிடுச்சு. ஏன்னா ஆறரைக்கெலாம் நான் சாப்பிட்ருவேன், இருந்தாலும் அரை மணி நேரம் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. இருந்தாலும் ஓகே, நல்லா பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. சில பேர் கேட்டிங்க ஏன் டயட்டு வீடியோலாம் போடுறதே இல்லைன்னு சொல்லிட்டு. நான் டயட்டில் தான் இருக்கேன், ஆனால் வந்து வீடியோ போடுறதில்ல, ஷார்ட்ஸ் வந்து போடலை, நான் என்ன சாப்பிட்றேன்றது.
ஓகே, நான் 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 எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு நான் வந்து நல்லா வெயிட்டை குறைச்சிட்டேன். இதுக்கு மேலே ரொம்ப நான் குறைக்க மாட்டேன். ஆனால் டயட் இருக்கேன், இருக்கிற வெயிட்டை மெயின்டைன் பண்ணணும் இல்லையா, அதனால் கம்மியாக தான் சாப்பிட்டுட்ருக்கேன். சப்பாத்தி எடுத்து வச்சோடனே முகில் வந்து வந்துட்டாங்க. ஏன்னா அவங்க சப்பாத்தி சுட்டு வச்சாலே அவங்க நல்லா சாப்பிடுவாங்க எடுத்து எடுத்து. ஸோ அதனால் நிறையாவே எப்போவுமே செஞ்சேன்னா செஞ்சு வச்சிடுறது. அப்புறம் ஹஸ்பண்டை கூப்பிட்டேன், நீ சாப்பிடு, நான் அதில் லேட்டாக வந்து சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொன்னார். அதோட ஓகே நம்ம சாப்பிட்றலான்னு சொல்லிட்டு, ஏன்னா வெயிட் லாஸில் இருக்கும்போது நமக்கு டைமிங் ரொம்ப முக்கியங்க. அந்த டைமில் சாப்பிட்டா மட்டும்தான் நம்ம வெயிட் லாஸ் வந்து நல்லா நமக்கு ஈஸியாகவும் நடக்கும். அப்புறம் நான் ஒரு ரெண்டு சப்பாத்தி எடுத்து அந்த குருமாவே வச்சு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கிடந்த பாத்திரத்தெல்லாம் விளக்க ஆரம்பிச்சிட்டேன். சப்பாத்தி எனக்கும் ரொம்பவே பிடிக்குங்க. நம்ம வந்து சப்பாத்தி தானே அப்படின்னு சொல்லிட்டு நாலஞ்சு சாப்பிடக்கூடாது. வெயிட் லாஸில் இருக்கும்போது எதாக இருந்தாலும் ஒரு அளவு தான். ஏன்னா சப்பாத்திலே கார்போஹைட்ரேட்ஸ் வந்து இருக்கும், அதனால் அளவாகவே எடுத்துக்கணும். எனக்கு ரெண்டு சப்பாத்தியே போதுமானதாக இருந்தது. ஸோ அந்த பயறு வந்து கொஞ்சம் அதிகமாகவே வந்து சாப்பிட்டேன், அதனால் நமக்கு நல்லா ஃபில்லிங்காக இருந்தது. ஆதவுக்கு வந்து சப்பாத்தி எடுத்து கொடுக்கலான்னு பார்த்தா அவன் தூங்கிட்டான் அதுக்குள்ளேயும். ஏன்னா காலையில் ஸ்கூலுக்கு சீக்கிரமாக எந்திரிக்கிறானா, அவனும் ஒரு அஞ்சரை ஆறு மணிக்கெலாம் எந்திரிக்கிறனால அவனுக்கு சீக்கிரமாக தூக்கம் வந்துச்சு வந்துருச்சு. ஆனால் அதுக்கப்புறம் எழுப்பி சாப்பாடு கொடுத்து தான் தூங்க வைப்போம். எப்போவுமே நைட்டு வந்து குழந்தைங்கள சாப்பிடாம தூங்க விடக்கூடாது. ஏன்னா அவங்களுக்கு பசிக்கும்ல, அதனால் அவங்க அப்பா எப்படியும் எழுப்பிடுவார். ஸோ அதுக்கப்புறம் ஆதவுக்கு திரும்ப எழுப்பி சாப்பாடு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நான் அந்த அரிசி ஊற வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, சாரி அரிசி இல்லை அந்த தானியங்கள் வந்து ஊற வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அதை வந்து அரைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரைக்க ஆரம்பிச்சிட்டேன். கிரைண்டரில் தான் போடலான்னு பார்த்தேன். பட் கிரைண்டரில் போட்டு அதை எடுத்து கழுவி கிழுவி வைக்கிறதுக்கு லேட் ஆயிருங்க. அதுக்கு மிக்சியில் ஒரு ரெண்டு சுற்று சுற்றி அரைச்சி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மிக்சியில் தான். ரொம்ப சோம்பேறித்தனமாக இருந்தால் வேலையை வந்து இந்த மாதிரி ஷார்ட்கட் ஆக்கிடுவேன். அதாவது ஒரு ரொம்ப சில நாள் நமக்கு ரொம்ப சோம்பேறித்தனமாக இருக்கும், சில நாள் நல்லா வேலை பார்ப்போம்ல, அந்த டைமில் கிரைண்டரில் போடுறது. சோம்பேறித்தனமாக இருந்தால் மிக்சியில் வந்து அரைச்சிடுறது. ஸோ மிக்சியில் ஒரு ரெண்டு சுற்றி சுற்றி மாவு வந்து அரைச்சிட்டேன். ஸோ அந்த சிறுதானியங்கள் சாப்பிட்றனால உண்மையாகவே உடம்புக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. ட்ரை பண்ணுங்கள். நம்ம ஊரில் ரொம்ப ஈஸியாகவே கிடைக்கும். இங்கே புருனையில் வந்து இவ்வளோ தூரம் கிடைக்கிறதே ரொம்ப அதிசயம்தான். இங்கே வந்து லோக்கலில் ஒரு ஷாப் இருக்குது, அங்கே வந்து கிடைக்கும். சில டைம் கிடைக்காது, ஏன்னா நிறைய பேர் வாங்க ஆரம்பிச்சிருவாங்கல்ல. அதனால் கிடைக்கும் போது எந்தெந்த மில்லட்ஸ்லாம் கிடைக்குதோ அதெல்லாம் நான் வாங்கிடவே விட மாட்டேன். ஸோ ரெண்டு பேட்சாக போட்டு அரைச்சிட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். அடுத்த நாள் காலையில் வந்து டிஃபனுக்கு வந்து இந்த இட்லி செஞ்சுக்கலான்னு சொல்லிட்டு. ஸோ இந்த இட்லி நம்ம தாராளமாக சாப்பிட்லாங்க. நமக்கு வந்து வெயிட்டே போடாது. அது மட்டும் இல்லாமல் நிறைய சத்துக்கள் இருக்குது. கண்ணுக்கு நல்லது, ஹேருக்கு நல்லது. அது மட்டும் இல்லாமல் நமக்கு பிளட் கவுண்ட்டு ஹீமோக்ளோபின்ல கூட இன்க்ரீஸ் பண்ணும். அந்த அளவுக்கு சத்துக்கள் இருக்குது. ஸோ மாவை நல்லா உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டுட்டு இதுக்கு மேலே வெயிட்டான ஒரு பொருளை தூக்கி வைக்கணும். காற்று புகாத மாதிரி வைக்கணும். அப்போ தான் மாவு நல்லா புளிக்கும். ஸோ அதனால் ஒரு பாத்திரத்தை தூக்கி அது மேலே வச்சுட்டு பாத்திரங்களெல்லாம் விளக்கிட்டு கிச்சனை ஒரு வழி பண்ணியாச்சு. ஏன்னா சப்பாத்தி சுட்டனால ரொம்ப மோசமாக கிடந்தது மாவுங்கமா. அது எல்லாத்தையும் க கழுவி வச்சுட்டு அதுக்கப்புறமா நான் தூங்க போயிட்டேங்க லைட் ஆஃப் பண்ணிவிட்டு. அவ்வளோதாங்க இந்த வீடியோ. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.